தமிழ்நாட்டின் வளர்ச்சியே தேசிய ஜனநாயக கூட்டணியின் நோக்கம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் நாடு முழுவதும் பிரதமர் மோடி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் சேலம் மாவட்டம் கெஜல்நாயக்கன்பட்டியில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் narendramodi பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்த முறை 400 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதே பாஜகவின் இலக்கு என்றார். இந்த கூட்டத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, பாமக நிறுவனர் ராமதாஸ், அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் முன்னாள் எம்எல்ஏவான சீதா சோரன் பாஜகவில் இணைந்துள்ளார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்து விலகிய சீதா சோரன் பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். அதேபோல அமெரிக்காவுக்கான முன்னாள் இந்திய தூதர் தரண்ஜித் சிங் சந்துவும் கட்சியில் இணைத்துக் கொண்டார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைக்கு ஒப்புதல் வழங்குவதற்காக அக்கட்சியின் உயர்மட்ட குழு தில்லியில் ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்பில் காங்கிரஸ் உள்ளதால் இந்த முறை மக்களை கவரும் வகையில் பல்வேறு வாக்குறுதிகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனைக்கு பின் பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தேர்தல் அறிக்கை வரைவை ப. சிதம்பரம் கடந்த வாரம் தன்னிடம் ஒப்படைத்ததாக கூறினார். மேலும் இணையதளம் மூலமாகவும் வாக்குறுதிகள் குறித்த ஆலோசனைகள் மற்றும் கருத்துகள் கோரப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் 2024 தொடர்பாக அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்கள், தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உள்ளிட்டோருடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமையில் தலைமை செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரி சங்கர்லால் குமாவத், இணை தலைமை தேர்தல் அதிகாரி ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதாக கூறிக்கொண்டு அரசு பள்ளிகளை மூடுவதுதான் கல்வி வளர்ச்சியா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ள அரசு பள்ளிகளை மூட தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கு கண்டனம் தெரிவித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை குறைவாக இருப்பதற்கு ஆசிரியர்களின் பற்றாக்குறையே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். எனவே போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர்களை நியமித்தும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தியும் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க அரசு முன்வர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். NLC India நிறுவனத்தின் 7% பங்கு விற்பனையை மத்திய அரசு கைவிட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 226 ரூபாய் மதிப்புடைய NLC நிறுவனத்தின் 7% பங்குகள் சலுகை விலையில் 212 ரூபாய்க்கு விற்க அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து 2000 கோடி ரூபாய் நிதி தேவைக்காக ஆண்டுக்கு 2000 கோடி ரூபாய் லாபம் தரும் நிறுவனத்தின் பங்குகளை விற்பனை செய்வது மத்திய பொதுத்துறை நிறுவனத்தை தனியார் மயமாக்கும் முயற்சியே என அதில் கூறியுள்ளார்.
கோடை வெயில் அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தர்பூசணி விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் தொடங்குவதற்கு முன்பாகவே வெயில் அதிகரிக்க தொடங்கிவிட்ட நிலையில் வெப்பத்தை தணிப்பதற்காக மக்கள் குளிர்பானங்கள், பழங்கள் உள்ளிட்டவற்றை அதிக அளவில் வாங்கிச் செல்கின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தர்பூசணியின் வரத்து அதிகரிப்பால் ஒரு கிலோ தர்பூசணி 30 ரூபாய் முதல் விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் தர்பூசணி பழங்களை தங்கள் வீடுகளுக்கு அதிக அளவில் வாங்கிச் செல்கின்றனர். திருப்பத்தூரில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் 100% வாக்களிப்போம் என்ற தேர்தல் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். திருப்பத்தூரில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவு குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்ட அரங்கில் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் 100% வாக்களித்தல் குறித்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.